வணக்கம். ஆண்டாள் அருளிய திருப்பாவை ஆறாவது பாசுரம். இதுவரைக்கும் 5 பாடல்களை பார்த்திருக்கிறோம் இல்லையா? அதுல இந்த பாவை நோன்பு நோக்க வர சொல்றதையும் அந்த சடங்குகள் முறையையும் நாடு செழிப்பதற்காக மழைக்காக வேண்டுதலையும் பற்றி செய்திகளெல்லாம் பார்த்தோம். இந்த ஆறாவது பாடலிலிருந்து 15வது பாடல் வரைக்கும் மொத்தம் 10 பாடல்கள்ல ஏற்கனவே துயில் எழுந்த பெண்கள் தூங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் அமைத்திருப்பார். இந்த தூங்கக்கூடிய பெண்களை எழுப்புவதனால இந்த பாடல்களுக்கு பள்ளி எழுச்சி பாடல்கள் அப்படின்னு பேர். சிவபெருமானுக்கு மாணிக்கவாசகர் திருப்பள்ளி எழுச்சி பாடியிருப்பார். தொண்டரடி பொடிவாழ்வார் திருமாலுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடியிருப்பார். ஆண்டாள் பாடிய திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் இந்த 10 பாடல்கள். இந்த ஆறாவது பாசுரத்துல இந்த எழுந்த பெண்கள் எல்லாம் தூங்கிக்கிட்டு இருக்க ஒரு பொண்ணை போய் எழுப்புறாங்க. பா எழுந்துரு, நேரமாச்சு பாரு, பாவை நோன்பு நோக்க போக வேண்டாமா அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்றா. என்னப்பா அதுக்குள்ளயா விடிஞ்சிருச்சு அப்படின்னு அந்த பொண்ணு கேட்டிருப்பா போல. உடனே ஒருத்தி சொல்றா, பா இங்க பாரு, பறவைகள்லாம் கத்துற சத்தம் உனக்கு கேட்கலையா? புல்லும் சிலம்பினகான், சிலம்புதெல்லாம் தொடர்ந்து கத்திக்கிட்டே இருக்குது, அடுத்தடுத்து அப்படியே அதாவது எதிரொலிக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தொடர்ந்து கத்துறது. உடனே இன்னொரு பெண் சொல்லியிருப்பா போல, அங்க பாரு, புள்ளரையன் கோவிலில் வெள்ளை வெளிசங்கின் பேரரவம் உனக்கு கேட்கல? பறவைகளுக்கெல்லாம் அரசனா இருக்கக்கூடிய கருடனை வாகனமாக கொண்ட திருமால் கோவில்ல அந்த வெள்ளை சங்கு ஊதக்கூடிய சத்தம் முடியா உனக்கு கேட்கல? எழுந்திரு புள்ள அப்படின்னு சொல்றோம்ல, எழுந்திருப்பா பிள்ளாய் எழுந்திராய் அப்படின்னு சொல்றான். இப்போ அடுத்த சப்தத்தை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி கண்ணனினுடைய சிறப்புகளை அந்த பெண்கள் சொல்றாங்க. ஏன்னா அவர் இந்த பெண்கள்லாம் ஆயர்பாடி பெண்கள்னு சொன்னேன் இல்லையா, அந்த தானே கற்பனை பண்றா ஆண்டாள். அந்த பெண்களுக்கு எப்பொழுதுமே கண்ணனினுடைய நினைப்பு இருந்துகிட்டே இருக்குமா தூக்கத்துல கூட. அதனாலதான் அவ விழிக்கல அப்படின்னு சொல்லி இந்த பெண்கள் நம்புறாங்க. அதனால இந்த கண்ணனுடைய சிறப்புகளை எல்லாம் சொன்னா உடனே அவ உள்ளம் குளிர்ந்து, ஆஹா எவ்வளவு அழகான செய்தியை காலையில சொன்னீங்கன்னு சொல்லி எழுந்துருவாளாம். அதனால அடுத்து கண்ணனினுடைய சில அற்புத லீலைகளை சொல்றாங்க. அதனாலதான் போன பாட்டிலே மாயன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அற்புத செயல்கள் 2 செயல்களை சொல்றா. ஒண்ணு, கண்ணனாலதான் உனக்கு இறப்பு அப்படின்னு ஒரு ஜோதிடர் சொல்றாரு. அதனால கம்சன் அவனை கொல்வதற்கு பல உத்திகள் செய்யறான். கண்ணன் எங்க இருக்கிறான்னு அவனுக்கு தெரியல. கண்ணன் இருக்கிறான், ஆனா எங்க இருக்கிறான்னு தெரியல. அப்ப பூதகி அப்படிங்கிற ஒரு அரக்கியை அனுப்பி கண்ணன் பிறந்த நேரத்துல பிறந்த எல்லா குழந்தைகளையும் கொன்னுடு அப்படின்னு அனுப்புறான். அவளும் அழகான ஒரு பெண்ணா மாறி எல்லா குழந்தைகளையும் கொன்னுடுறான். ஒரு குறிப்பிட்ட காலத்துல இவ்வளவு ஆண் குழந்தைகள் இறந்துடுறாங்களேன்னு ரொம்ப கவலைப்படுறாங்க அந்த மக்கள். இப்ப கிருஷ்ணன் அவளை வதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவகிட்ட வரவழைக்கிறார்.
யசோதை என்ன பண்றா, அழகா அவனை குளிப்பாட்டி தொட்டில போட்டு போறான். அவ கண்ணுக்கு தெரியாத மாதிரி படுத்துட்டு இருக்காரா கிருஷ்ணர். இப்ப அவளை பார்த்துட்டு அவனுக்கு வந்து பால் கொடுக்கறா பூதகி. மற்ற குழந்தைங்கள்லாம் அப்படி எடுத்து மார்பகத்துல வைக்கும் போதே இறந்துருமா. ஆனா அந்த குழந்தை குடிக்குது. அப்படியே அவன் பாக்குற போதே அந்த பாலோடு சேர்த்து ரத்தத்தையும் உறிந்த உடனே அவ அரக்கியா மாறி இறந்துடுறான். கிருஷ்ணர் அவர் தாய் வடிவில வந்ததுனால அந்த அரக்கியை வதம் செய்து அவளுக்கு மோட்சத்தை கொடுக்கிறார். கம்சனுக்கு கிருஷ்ணர் இங்க இருக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு. உடனே பல அடுத்தடுத்து நிறைய பேரை அனுப்பணும்னு நினைக்கிறான். அப்ப சகடாசுரன் அப்படின்னு சொல்லி ஒரு அசுரனை அனுப்புறான். சகடம்னா வண்டி, அதனாலதான் வண்டி வடிவுல அவன் போறதுனால சகடாசுரன். ஒரு வண்டியா மாறி யசோதையின் வீட்டு வாசல்ல அவன் போய் அப்படியே நிக்கிறான். இப்ப கிருஷ்ணனுக்கு 30வது நாள் ஆகுது, பிறந்து 30 நாள் ஆகுது. அதை விழாவா கொண்டாடணும்னு யசோதை நினைக்கிறான். அதனால எல்லா பெண்களையும் கூப்பிட்டு அந்த இங்க இருக்கக்கூடிய எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு விழா கொண்டாடுறா. அந்த நேரத்துல அந்த வேலைகள் காரணமா அவனை குளிக்க வச்சு வெளியில வந்து பாக்குறா, ஒரு வண்டி நிக்குது. அதுலயே தொட்டில கட்டி கிருஷ்ணனை போட்டு போறான். இப்ப அந்த கிருஷ்ணன் என்ன பண்றான், அந்த சகடத்தை அப்படி காலால் எட்டி வச்சோடனே அந்த அசுரன் அழிஞ்சு போயிடுறான். இப்படி இந்த இரண்டு லீலைகளையும் சொல்லி அவன் வெள்ளை அரவத்துல படுத்துட்டு இருப்பான். வெள்ளை பாம்பு தானே அவனுடைய படுக்கை. அந்த பாம்பு படுக்கையில அவன் படுத்துட்டு இருக்கக்கூடியவன். அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? உலகத்திற்கே வித்தானவன். இந்த உலகம் உருவாக காரணமான விதை போட்டவன் அவன் தான், திருமால் தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு சப்தத்தையும் சொல்றான். காலையில எழுந்ததுக்கான முதல் 2 சப்தம் சொல்லிட்டாலா, இப்ப மூணாவதா ஒரு சப்தத்தை சொல்றேன். என்னன்னா, நம்ம ஊர்ல நிறைய ஞானிகள், யோகிகள், முனிவர்கள், சித்தர்கள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்க எழுந்திருக்கும் போதே ஹரி ஹரின்னு சொல்லிட்டே எழுந்திருப்பாங்க. அந்த சப்தம் கூட உனக்கு கேட்கல. இப்போ நாங்க உன்னை எழுப்புறது உனக்கு வேணா கோபமா இருக்கலாம், ஆனால் இதெல்லாம் கேட்டு நீ கிருஷ்ண பக்தியா இருக்கக்கூடிய நீ உள்ளம் குளிர்ச்சியோடு எழுந்து வாமா அப்படின்னு சொல்லி இந்த பாடல்ல சொல்லியிருப்பா. புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோயிலே, வெள்ளை விழிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ, பிள்ளாய் எழுந்திராய், பேய் முளை நஞ்சுண்டு கள்ளச்சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்தங்கு அரியென்ற பேரரவும் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.